Tamilnadu சமூக நீதி கொள்கைகளை நிறுவுவதிலும் அதனை செயல்படுத்துவதிலும் நாட்டிற்கே முன்மாதிரி மாநிலமாக திகழ்கிறது. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பெருமை மக்களின் கல்வி அறிவினை வளர்ப்பதிலும் கல்வியின் தரத்தினை மேம்படுத்துவதிலும் இவ்வரசு சிறப்பாக கவனம் செலுத்தி பல்வேறு நலத்திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. இலவச கல்வி அளித்தல், இலவச மிதிவண்டிகள் வழங்குதல்,
அது அவை குறிப்பு வந்து நீக்கியாச்சு.
இலவச சீருடை வழங்குதல், இலவசமாக தங்கி பயில விடுதிகள் ஏற்படுத்தி தருதல், கிராமப்புற பிற்படுத்தப்பட்ட மற்றும் சீர்பெருமை மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. போன ஆண்டு கூட ஏழு லட்சத்தி இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட மிதிவண்டிகளை முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அளவிலே வாங்கி பதினோராவது படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினோம். இந்த ஆண்டும் அதுபோல போன ஆண்டு விலைக்கு இந்த அந்த ஆண்டும் ஏண்டா அதிகமாக கொடுக்காமல் போன ஆண்டு வாங்கிய விலைக்கு இந்த மிக சிறப்பாக மிதிவண்டிகளுடைய தரம் வந்து குவாலிட்டி ஆஃப் the vehicles அந்த என்று சொல்வார்களே, அந்த தரம் மிகவும் பாதுகாக்கின்ற விதத்தில் மிக அருமையாக முறையில் அந்த டெண்டர் கையாளப்பட்டு மிக தெளிவாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர் ஏழை மாணவர்களுக்கு, ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு, சிறுபான்மை மாணவர்களுக்கு ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட மிதிவண்டிகளை இந்த இந்த ஆண்டு கொள்முதல் செய்திருக்கிறோம். சமூக நீதி என்பது சோசியல் ஜஸ்டிஸ் ஃபார் ஆல், எல்லா சமுதாயத்தினருக்கும் சமூக நீதி தேவை. ஆகவேதான் நம்முடைய Tamilnadu மாத்திரம்தான் அறுபத்தி ஒன்பது சதவீத சமூக நீதியை வைத்திருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் நாற்பத்தைந்தாவது செக்ஷன் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஒரு சட்டம் இயற்றி சுப்ரீம் கோர்ட்டினுடைய அப்பீல்ல போட்டிருக்கான், அங்க அட்டவணையில சேர்த்தான். சேர்த்ததால தான் நம்ம ரத்து பண்ண முடியல. பீகார்ல ரத்து பண்ணிட்டாங்க. பீகார் மாநில உயர் நீதிமன்றம் அவர்கள் எடுத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மணி அவர்கள் சொன்னார்கள், ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு எடுக்கலாம், எடுத்தால் அது செயல்படுத்த முடியாது. நேஷனல் சென்சஸ், அதாவது இந்திய நாட்டுடைய சென்சஸ் எடுக்கின்ற பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் நாம் எல்லா சமுதாயத்திற்கும் நீதி வழங்க முடியும். அதுதான் சமூக நீதி. அப்படிப்பட்ட நிலைமையை தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார். ஆகவே மற்றவர்களை பற்றி நாம் கவலை கொள்ளாமல் சமூக நீதியின் அடிப்படையில் என்னென்று சொன்னால், நானும் ஐயாவும் பதினோரு மாநாடு நடத்தி இருக்கிறோம் சமூக நீதிக்காக. அதில் எல்லோரும் கலந்து கொண்டிருக்க, எல்லா சமுதாய மக்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரக்கூடாது என்பதற்கு எல்லாரும் Tamilnadu டை பொறுத்த மட்டும் பல்வேறு சமுதாய அமைப்புகள் இருக்கிறது, பல்வேறு ஜாதி மக்கள் வசிக்கிறார்கள். ஆகவே அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்பது, ஜாதி என்பது யாருக்கா தனிப்பட்ட மனிதனுக்காக நான் பேசவில்லை, இருக்கின்ற தரவுகளை வைத்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை வைத்து நாம் முன்னேறுவதற்கு ஜாதியை பயன்படுத்துகிறோம், அவ்வளவுதான். சமூக நீதி இவ்வளவு இவ்வளவு பேர் இருக்காங்க, இவ்வளவு பேர் இருக்காங்க, இதுல இவ்வளவு பேர் இருக்காங்க, என்னென்ன ஜாதியில் பல்வேறு ஜாதிகள் இருக்கின்றன. ஆக அந்த அடிப்படையில் எடுப்பதற்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு தேவை. அதை மத்திய அரசு செய்ய வேண்டும். அவருடைய கூட்டணியில் இருக்கிற நண்பர்கள் தயவு செய்து தயவு செய்து நம்முடைய பாட்டாளி கட்சி நண்பர்கள் நம்முடைய மோடி அரசை வலியுறுத்தி அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்குரிய வழிவகை செய்ய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்தியா கூட்டணி என்பது நம்முடைய தலைவர் தான் ஆணிவேர், நம்முடைய தளபதி முதலமைச்சர் என்று இந்தியா கூட்டணி ஆணிவேர். அது ராகுல் காந்திக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இங்கே வாக்களிப்பது என்பது உதயசூரியனுக்கும் கைக்கும் தான் ஒழிய நபர்களுக்காக அல்ல. கூட்டணி கட்சிகள் நபர்களுக்காக ஒரு பக்கம் ஒரு பக்கம் வாக்குகள் விழுந்தாலும் அதில் யார் நிற்கிறார்கள் என்று பார்த்துத்தான் வாக்களிப்பார்களே தவிர மக்கள் வந்து ஏதோ தனக்காக வாக்களிப்பதாக யாரும் நினைக்க வேண்டாம் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே என்ன சபாநாயகர் சொல்லுங்க, வெள்ளடிச்சல இருங்க ஐயா, நீங்க வர ஐம்பது இவ ஐம்பது சதவீதத்தில் இருபது சதவீதம் வேணா அவ்வளவு முப்பது சதவீதம் அல்ல இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் பார்க்க மாட்டோம். ரெட்டியாரெல்லாம் எதுக்கு பேக்வேர்டு ஆகணும்? ரெட்டியாரெல்லாம் இந்த பூரா பேர் ஹோட்டல் வச்சிருக்கீங்களே, நல்லா சம்பாதிக்கிறது.
இல்ல, அந்த வார்த்தையை பயல்கள்ங்கிற வார்த்தையை அவை குறிப்பிலிருந்து நீக்கிறீங்க. இது லைவா போகுது. தயவு செய்து மாண்புமிகு அமைச்சர்கள் எல்லாருமே நீங்க தயவு செய்து இது லைவ் ப்ரோக்ராம், அமைச்சர்களுடைய பதில்கள் கொஞ்சம் கவனமாட்டு நீங்க வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை இல்லை இருபது மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுக்குறோம். ஆதி திராவிடர்களிலிருந்து பதினஞ்சு பதினெட்டு சதவீதம் மொத்தம், பத்தொன்பது சதவீதத்துக்கு ஒரு சதவீதம் பழங்குடி மக்கள், மூணு சதவீதம் அருந்ததியர்களுக்கு கொடுக்கிறார். இந்த ரெண்டு சட்டத்தையும் கொண்டாந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஆகவே சமூக நீதி என்பது கலைஞருக்கு சொந்தமானது, யாருக்கும் தனிப்பட்ட சொந்தம் என்று சொன்னால் அது கலைஞர் ஒருவரை தவிர வேற யாரும் கொண்டு வர முடியாது. ஏன்னா அந்த கிரீமி லேயர் இருக்கு, creamy layer I I T, I M S, AIIMS இதெல்லாம் வச்சிருக்கோமே, மத்திய அரசு வச்சிருக்கு. அதில் இந்த கிரீமி லேயர் வரக்கூடாதுன்னு சொல்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சமூக நீதியினுடைய பெருமையை பேசுகின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் இன்னைக்கு விபி சிங் பிறந்த நாள், தொண்ணூத்தி நாலாவது வயசு, தொண்ணூத்தி நாலாவது ஆண்டு அவருக்கு. அவர் கொண்டு வந்த சட்டம் வந்து ஓபிசி, அதர் பேக்வர்ட் கிளாஸஸ். அவருடைய சட்டம் வந்து அதற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த ஓபிசியுடைய இருபத்தி ஏழு சட்டம் கொண்டு வருவதற்கு தன்னுடைய பங்கை மிகவும் நேசித்தார். அதனால தான் நான் காலையில் கூட ஓபிசி இங்கு சிலை எழுப்பியவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த அடிப்படையில் விபி சிங் அவர்களை நாம் ஏன் போற்றுகிறோம் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் எல்லாம் நாம் இன்றைக்கு உயர்நிலை அடைவதற்கு மத்திய அரசினுடைய பதவிகளிலே வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். ஆக மத்திய அரசினுடைய பதவிகளிலே வருவதற்கு ஓபிசியை இருபத்தி ஏழு சதவீதத்தை பயன்படுத்த வேண்டும் என்று நான் அன்போடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார்கள். அவர் இந்த மருத்துவத்துறையிலே கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு பேசி மத்திய அரசோடு பேசி வாங்கி கொடுத்தார். இருபத்தி ஏழு சதவீதம் ஓபிசி மருத்துவத்துறையிலும் வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி வர வேண்டும் என்பதற்காக வாங்கி கொடுத்தார்கள். என்ன ஆக ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தது போக நம்முடைய Tamilnadu டில் இருபத்தி ஏழு சதவீதம் ஓபிசிக்கு மருத்துவத்துறையிலே வாங்கி கொடுத்தார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதற்காக சமூக நீதி வரலாற்றில் அவருக்கு ஒரு தனி இடம் உண்டு. எப்படி கலைஞரை நாம் போற்றுகின்றோமோ சமூக நீதி என்றால் அதை போல நம்முடைய முதலமைச்சரையுமே நாம் போற்றியாக வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய முதலமைச்சருக்கு ஒரு தனி இடம் உண்டு சமூக நீதியிலே என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய மக்கள் தொகையின் அடிப்படையிலே வந்து இப்ப முதல்ல வந்து ஆறரை கோடி பேர் இருந்தாங்க. இப்ப எட்டு கோடியே பதினாலு லட்சம் பேர் Tamilnadu டில் இருக்கிறார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுக்கப்பட்டது. எண்பத்தெட்டு சதவீத மக்கள் திராவிட இன மக்கள் நம்முடைய அனைவரும் அனைத்து சமுதாயத்தினரும் சேர்ந்து எண்பத்தெட்டு சதவீதம் இருக்கான். அந்த எண்பத்தெட்டு சதவீதத்தில் நம்முடைய Tamil மாநிலம் ஒன்றுதான் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை பின்பற்றி வருகிறது. ஆகவே மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட சமூக நீதிக்கு சொந்தமான Tamil மண்ணிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சமூக நீதிக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பாரதிதாசன் கமிட்டி ஒன்றும் போட்டார். இந்த பத்து புள்ளி அஞ்சு அது தரவு எல்லாம் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய அதனுடைய விளக்கத்தை எல்லாம் நம்முடைய போக்குவரத்து அமைச்சர் சொன்னார், அதோட முடிஞ்சு போச்சு. பாரதிதாசன் கமிட்டியில் இப்போ எல்லாம் எடுத்து நம்ம ரிப்போர்ட் சப்மிட் பண்ணோன்னே இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு எடுத்தாச்சுன்னா நம்ம ரெண்டையும் வச்சு எண்ணிக்கை அடிப்படையில் பிரதிநிதித்துவம் கொடுக்கலாம். அதான் நியாயம் கூட. ஏன்னா எல்லா சமுதாய மக்களும் இந்த சமூக நீதியிலே வருகின்ற காரணத்தினாலே அந்த அடிப்படையில் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுதுதான் Tamilnadu Tamilnadu ஆக இருக்கும் என்பதை மான் நம்முடைய ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல்லாம் செல்லுபடியாது. ஏன்னா கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து அப்படி இல்லை. இங்கே பல்வேறு மொழிகள், பல்வேறு இன மக்கள் வசிக்கிறார்கள், பல்வேறு மா மாநிலங்கள் உள்ளன, பல்வேறு மொழிகள் பேசப்படுகின்றன. ஆந்திரா பேசுகிறான், கர்நாடகம் பேசுகிறான், மலையாளம் பேசுகிறான், நம்முடைய ஹிந்தி பேசுகிறான், அதே போல பல்வேறு மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது நம்முடைய இந்தியாவுக்கு ஒத்து வராது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதைத்தான் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை புத்தகத்தை வணங்கினால் மட்டும் போதாது, அதை அடிப்படையை உணர்ந்து அதன் பின்பல அதன் பின்பலத்தை உணர்ந்து பேசவே விட மாட்டார் நம்முடைய பொதுச் செயலாளர். இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் வந்து இந்த நம்முடைய பள்ளிகளோடு இணைக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் நம்ம கொண்டு வரலாம்னு பார்த்தோம். அது நியாயம்தான். ஆனால் அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, பத்தொன்பது பேர் Madurai, தேனி, திண்டுக்கல் இந்த மூணு மாவட்டத்தையும் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு. அது உண்டு உறைவிடை பள்ளி நம்ம வந்து துவக்கணும், ஒரு மூணு பள்ளிகளை துவக்கணும். இப்போ கொண்டமநாயக்கன்பட்டி திரு திண்டுக்கல்ல ஒரு உண்டு உறைவிடை பள்ளியை துவக்கியிருக்கோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கள்ளர் சீரமைப்புங்கிறது வந்து நாங்கள் பத்தொன்பது பேர் உயிர் தியாகம் பண்ணி கொண்டாந்தது, இதை தனிமையாக எங்கள் பேரிலே சீர்மரபினர் என்ற பள்ளியாக இருக்கட்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதை முதலமைச்சரிடத்திலே சொல்லியிருக்கிறோம். அவர் பண ஏராளமான மனுக்களை அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஆகவே ஜாதியிலே வந்து நாம் தலையிடக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான எண்ணம். அந்த சமுதாய மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை செய்ய வேண்டும் என்பதிலே அரசு மிக குறிப்பாக அரசு மிக வலிமையாக இருக்கிறது. ஜாதியிலே தலையிடக்கூடாது, ஜாதி பிரச்சனைகளை வருகின்ற பொழுது நாம் ஒதுக்கிவிட வேண்டும் என்றதில் அரசு என்பது தெளிவாக இருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு விடுதிகள் இருக்கிறது நம்முடைய விடுதிகள். அதில் மாணவர்கள் எண்பத்தி ஐயாயிரம் பேருக்கு மேலே படிக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய முதலமைச்சரிடத்தை சொல்லி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதிகம் வாங்கி கொடுத்தான். ஆயிரத்தி ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாயை வாங்கி நம்முடைய முதலமைச்சர் வந்து உத்தரவு போட்டார். எப்படின்னா பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு ஆயிரத்தி நூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ஆக்கினார். ஆக கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவாச்சு. அதை நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தார். ஆகவே சாப்பாடு போடுவதிலே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு ஹாஸ்டலிலும் எந்த விதமான வில்லங்கமும் கிடையாது. எல்லா நல்ல முறையிலும் மாணவர்கள் சாப்பிட வேண்டும். ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், சீர்மரபினர் மாணவர்கள் நல்ல முறையில் சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய விடுதிகளிலே நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ரெண்டாவது, இந்த விடுதிகளில் வேற மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதற்கு போய் நிதி கேட்டோம். முன்னாடிலாம் கொடுக்கறதில்ல. இப்போ இருபத்தைந்து கோடி ரூபாய் கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஐந்து கோடி ரூபாய் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளுக்கு பூரா இப்போ பிற மெயின்டெனன்ஸ் அவங்களுடைய அந்த விடுதிகள் பூரா பாத்ரூம்ல எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இருபது கோடி ரூபாய் நம்முடைய பொதுப்பணித்துறை மூலம் இப்பொழுது வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படி நம்முடைய மாணவர்களுடைய வளர்ச்சியிலே அக்கறை கொண்டுள்ள ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. அப்புறம் மாணவர்களுக்கு சீருடை வழங்குறான், மாணவிகளுக்கு சீருடை வழங்குறான். அப்புறம் மற்ற இல்லை இல்லை கிடையாது, அவ்வளோதான். பேப்பரெலாம் கிடையாது. பேப்பரில் பேப்பரில் வச்சு பேசுறது இல்லையா.
அவை முன்னோர் அவர்கள்.
நம்முடைய ராஜகண்ணப்பன் அவர்கள் இப்ப இல்லை, அவர் முதல் முதல் பிடபிள்யூடி மினிஸ்டர் ஆகி இந்த சபையில் பேசும்போது கேட்டுக்கிட்டு இருக்கிறவன். சுருக்கமாகவும் பேசுவார், விளக்கமாகவும் பேசுவார்.
நல்லாவும் பேசுவார்.
ஆனால் எதை பேசினாலும் நம்மள மாதிரியே பேசுவார்.
மாண்புமிகு அமைச்சர்.
பித்தளை தேய்ப்பு பெட்டிகள், நவீன சலவை அமைத்தல், இலவச மின் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரங்கள் வழங்குதல், ஆயத்த ஆடைகள் உற்பத்தி அலகுகள் அமைத்தல், வீட்டு மனை வழங்குதல் ஆகிய திட்டங்கள் செயல்பட்டு கொண்டு இப்படி பல்வேறு மான இப்போ வந்து கேஸில் வந்து இப்போ தேய்ப்பெட்டி கொடுக்க போகிறோம் இந்த வருஷம். கேஸ் மூலம் அந்த பெட்டி இயங்குறது மாதிரி மாதிரி கைட்டு தேய்க்காம கேஸ் மூலம் இயங்குறதுக்குரிய தேய்ப்பு பெட்டிகளுடைய இந்த ஆண்டு கொடுக்க போகிறோம். இப்போ நூற்றி ப பதினஞ்சு கோடி ரூபா கடன் கொடுக்குறோம் டேப்செட் கோல. அதை எத்தனை பேருக்குன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு பயனாளிகள், அவங்களுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா நூற்றி பதினஞ்சு கோடி கடன் கொடுக்குறோம். இப்படி பல்வேறு. அப்புறம் சீர்மரபினர்கள் வாரியம்னு ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து எத்தனை பேர் உறுப்பினராக இருக்காங்கன்னா முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொரு பேர் உறுப்பினராக இருக்காங்க. அதில் வந்து முந்நூற்றி இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு இருபத்தொம்பது லட்சம் உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு அந்த சீர்மரபினர் வாரியத்தில் மாத்திரம். இப்படி பல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கான். ஆகவே பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர் மக்கள் மிக சிறப்பாக இந்த ஆட்சியிலே வாழ்கிறார்கள். ஆகவே நம்முடைய ஐயப்பன் அவர்கள் ஒரே ஒரு சந்தேகம் கேட்டார், டிஎன்சிக்கும் டிஎன்டிக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லியிருக்கு. டினைட் பை டிரைவ்ஸ்ன்னு ஒரு சர்டிஃபிகேட்டு சேர்த்துருந்து இப்போ தனித்தனியாக கொடுக்க சொல்லியிருக்கு. நீங்கள் கேட்டால் கொடுப்பாங்க, எங்கே கொடுக்கலைங்கிறத நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொன்னீங்கன்னா we will made arrangements. நாங்கள் அந்த அதிகாரியை கூப்பிட்டு பேசி நீங்கள் உடனே சர்டிஃபிகேட் கொடுன்னு சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் அந்த மாதிரி சக்க சிக்கல் வராது. அவர்களுடைய சர்டிஃபிகேட்டுகள் முறையாக வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இப்படியெல்லாம் நம்முடைய திட்டங்கள், நம்முடைய இதுக்கு மேலே பேச நம்முடைய அப்புறம் அந்த பெரியார் விருது ஒன்று அஞ்சு லட்சம் கொடுக்குறோம். பெரியார் விருது ஒரு லட்சமாக இருந்தது முன்னாடி, இப்போ அஞ்சு லட்சம் நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு பெரியார் பேராளர் விருது ஐந்து லட்சத்திற்கு வழங்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல திட்டங்களெல்லாம் நம்முடைய பிற்படுத்தப்பட்ட நலத்துறையிலே நம்முடைய தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த இருக்க தண்ணி இந்த அப்புறம் சின்ன காதி, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் காதியை பற்றி அவர்
மாண்புமிகு அவை முன்னவர் அவர்கள்.
கொடுத்தா என்ன அர்த்தம்னா, இந்த அவையில உறுப்பினராக இருந்தவர் ரகுமான் கான் உங்களுக்கு தெரியும். நாங்கெல்லாம் பேசும்போது ஒரு சோடா குடிச்சு உடைச்சி வச்சா பேச்சு முடியும்னு அர்த்தம்னு அர்த்தம். சோடா குடிச்ச உடனே அவர் கடகடான்னு எடுத்து குடிச்சுக்கிட்டு இன்னும் ஒரு மணி நேரம் பேசினார். அது மாதிரி
Tamilnadu கதர் கிராம தொழில் வாரியம்னு ஒரு வாரியம் இருக்கு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதின் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கதர் வாரியம் நலிவடைந்து போச்சு. அதனுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அந்த நலிவடைந்த வாரியத்தை தூக்கி பிடித்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சப்ப நாற்பது காதி கிராஃப்ட் இருக்கு, பொருட்கள் பூரா விற்பனை செய்கிறான். நம்முடைய தலைவர் தலைவர் அவர்களும் தளபதி அவர்களும் காதி கிராஃப்ட், காதியை கொஞ்சம் பேசிடுறேன் ஒரு அஞ்சு நிமிஷம். சரி. அந்த கலைஞர் வழியில் நல்லாட்சி நடத்தி வருகின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த காதி கிராஃப்ட்டுக்கு நல்ல ஆதரவு கொடுக்கிறார். கிராம மக்களுக்கு வேலை வாய்ப்பு அந்த காதி கிராஃப்டில் சேருது. மற்றும் அவர்களுக்கு வேலை வாய்ப்புக்கான அதிகரித்தல், உள்ளூரில் கிடைக்கும் மூலப்பொருட்களை பயன்படுத்தி சந்தை சந்தைப்படுத்தக்கூடிய பொருட்களை உற்பத்தி செய்ய வழிவகுத்தல். இப்போ குரலாம் கட்டடம் இருக்கு, அது அடித்தளத்தில் வந்து நிறைய காதி கிராஃப்ட் அண்ணனுக்கு தெரியும். அண்ணன் காதி கிராஃப்ட் தான் நிறைய போடுவார் பொதுச் செயலாளர். இப்போ போடுறது இல்லையா? காது கதர் காதி கிராஃப்ட் நிறைய போடுவீல்ல நீங்கள்? நீங்கள் என்னமா காதி கிராஃப்டை என்கரேஜ் பண்ணுறவரே நம்முடைய பொதுச் செயலாளர் தான். அப்படிப்பட்ட ஏழை மக்களுடைய வாழ்வை வளப்படுத்துவதற்காக காதி கிராஃப்ட் இருக்கு. நிறைய ஸ்கீம்ஸ் வச்சிருக்கு. கதரு, கதர் பருத்தி, அது காதி கிராஃப்ட்ல அப்புறம் நாற்பது விற்பனை நிலையங்கள் நிறைய. அப்புறம் சில்க்கு கதர் பட்டு சட்டை போட்டு வருவார் ஒன்று நேரத்தில். இப்போ இது இருந்த காதி பிராக்க இது வேற.
மாண்புமிகு அவை முன்னவர்.
அது விலை என்னன்னு தெரியல, எவரா கொடுறாரு வாங்கி.
அப்புறம் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு நிறைய நான் உதவி செய்கிறேன். நாலரை கோடி ரூபா, கிட்டத்தட்ட நாலு கோடி நாற்பத்தி நாலு லட்சம் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு, ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு மண்பாண்ட தொழிலாளர் குடும்பங்கள். அப்போ சோப்பு தொழிலில் வந்து பதினேழு கோடிக்கு வியாபாரம் பண்ணியிருக்கோம். இப்போ காதி கிராஃப்ட் இப்போ கொஞ்சம் நல்லா வந்துருச்சு. முன்னாடி வந்து கலைஞர் ரிவைவ் பண்ண பொருட்டு நம்முடைய தளபதியுடைய உற்பத்தியில் அதிகமான முறையில் நல்ல உற்பத்தியான பொருட்கள்லாம் நல்லா விற்கிது, மக்கள் வாங்குறாங்க. நிறைய மொபைல் வேன் போட்டிருக்கோம், எல்லா இடத்துலையும் விற்கிற மாதிரி மொபைல் வேன் போட சொல்லியிருக்கு. அறுபது சொசைட்டி கருப்பட்டி சொசைட்டி வருது, பதநீர்லாம் கொடுக்க சொல்லியிருக்கோம். அவர் கல் இறக்கிறது சம்பந்தமாக பேசுனா அதெல்லாம் இல்லை கிடையாது. பதநீர்னா சுண்ணாம்பு போட்டு இறக்கிறது. அது பதநீர் குடித்தா சூடுலாம் தனி, அந்த மாதிரி பதநீர்லாம் குடிக்கலாம். என்ன ஆக இப்படி காதி கிராஃப்ட் நல்ல முறையில் இயங்க வருது நம்முடைய தலைவருடைய ஆட்சியில். அப்புறம் சுக்கு காப்பி, பனைப்பொருள் பேர சுக்கு காப்பி விற்கிறோம். அப்புறம் எல்லா பேரும் சுக்கு காப்பி குடித்தா அது கொடுக்க மாட்டாங்க. என்ன நாங்கள் உங்களுக்கே அந்த நீங்கள் வெளி கடையில் வாங்கி குடிங்க.
கடைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அங்கே போய் நல்லா நீங்கள் சாப்பிடலாம். ஆக இந்த மாதிரி காதி கிராஃப்டையும் நல்ல முறையில் செயல்படுத்துகிறார்கள். இப்படி பிற்பட்டோர் நலத்துறையும் காதி கிராஃப்டும் நம்முடைய பனை தொழில் வளர்ச்சி வாரியம், ஒரு பனைமரம் இருந்துச்சுன்னா அந்த பனைமரம் வந்து இப்போ கூட நாங்கள் ஒரு கோடி பனைமரம் நட்டோம் நம்முடைய மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில். நம்முடைய நாராயணன் வந்து நட்டார். கிட்டத்தட்ட ஒரு கோடி பனைமரம். அந்த பனைமரம் வந்து பனம்பழத்திலிருந்து பனங்கா காயிலிருந்து கொதம்பையிலிருந்து நிறைய நேற்று பனைமரம் யூஸ் ஆகாத இடமே இல்லை. அந்த சட்டத்திலிருந்து கிழங்குலேருந்து எல்லாமே யூஸ் ஆகும். அப்படிப்பட்ட பனைமரங்கள் நடுவதில் நம்முடைய சபாநாயகர் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பார். பனைமரம் நடுவதில் ஒரு லட்சம் பனைமரம் தரம்னாரு, ஒன்றும் காணோம்.
ஆண்டுக்கு ஒரு லட்சம் விதை கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ
அதைத்தான் அண்ணன் நாராயண எர்ணாவூர் நாராயணன் உங்க ஊர்ல கொண்டு தந்தது.
அப்படியா? சரி, எப்படியோ வந்தால் சரிதான். எங்கள்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் அவர்கிட்ட கொடுத்தாலும் சரிதான். ஆக பனைத்தொழில் வாரியத்துக்கு ஒரு வாரிய தலைவர் போட்டிருக்கோம். இப்போ கண்டனூரில் நம்முடைய மாங்குடி அவர்கள் ஒரு, இங்கே நிறைய பேர் பேசினாங்க. அது ஒரு சோப்பு அலை நம்முடைய சிதம்பரம் அவர்கள், நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் அவர்கள் ஒரு ஃபேக்ட்ரி சம்பந்தமாக என்று சொல்லியிருந்தார். அவர் அவர் நான் எலெக்ஷன் அது வேறு விஷயம். அது அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அவர் ஆனால் வந்து அவர் ஒரு ஒரு கோரிக்கை வச்சிருந்தார். முடிய பணம் நம்முடைய மாங்குடி மூலம் தான் சொல்லி விடுவார். காரைக்குடி MLA வந்து சொல்லுவார், நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுடைய க கண்டனூர் அவருடைய சொந்த ஊர், அதனுடைய வியாதி கிராம தொழில் வாரியம் போனதோடனே அஞ்சு கோடி ரூபா நரிப்பயர் கொடுத்தா இடம் இல்லை. ஆதியிலேருந்து அறுபது சொசைட்டிக்கு பிரசிடென்ட் போட்டோம், பூரா திமுக அண்ணா திமுக ஆள் பூரா இருந்தா முதல்ல
இல்ல
அவனா வர முடியாது. அண்ணா திமுக ஆள் தானே வர முடியும். போய் முடிஞ்சு வச்சா அப்புறம் திமுக ஆள் தானே வர முடியும். காமராஜர் சிலை ஒன்று வந்து சிரிக்காதீங்க, காமராஜர் சிலை ஒன்று வைக்கிறோம் எங்கள் தொகுதியில். மூவாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு பனை ஓலை முடைவதில் அந்த வேலை வாய்ப்பு அந்த மக்களுக்கு கொடுக்குறோம், நாடார் மக்களுக்கு. ஆகவே மிகப்பெரிய காரியங்கள்லாம் நடக்குது. ஆகவே அப்படிப்பட்ட ஆண்டி கையில் ஓடு இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையேன்னு கண்ணதாசன் காமராஜர் பற்றி பாடினேன். பண்டாரம் கையிலையாவது ஓடு இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையேன்னு. அவர் சாகும்போது மூணு வேட்டியும் மூணு சட்டையும் தான் இருந்துச்சு, நூற்றி பத்து ரூபா இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் காமராஜர், நாங்கள் மறக்கலை. அவருடைய பணிகள் வந்து பாராட்டுக்குரியது. அதனால தான் அவருடைய சிமெண்ட் சிலையை எடுத்துட்டு வெங்கல சிலையாக இப்போ நம்ம தொகுதியில் வைக்கிறோம். அதே மாதிரி நிறைய சிலை வைக்கிறோம். முத்துராமலிங்க தேவர் வச்சிரும்ப நம்முடைய தலைவர் அவர்கள் எல்லோ சமுதாயத்தையும் ஒன்றாக பாவிக்கிறார் என்ற காரணத்தினால அனைத்து சமுதாய மக்களுக்கும் மண் மணிமன்றம் அறிவிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அனைவரும் இந்த வெட்டு தீர்மானங்கள்லாம் கொடுங்க.
வெட்டி தீர்மானம்.
மொத்தம் வந்து எத்தனை வெட்டு தீர்மானம் அதை கொடுங்க.
மொத்தம் வந்து எண்பது வெட்டு தீர்மானங்கள் வந்து பிற்படுத்தப்பட்டோரில் கதரில் வந்து ஒரு எழுபத்தி எட்டு, ஆக மொத்தம் நூற்றி ஐம்பத்தி எட்டு வெட்டு தீர்மானங்கள். இவையெல்லாம் நீங்கள் எல்லாம் திரும்ப பெறணும். சமூக நீதியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடை திராவிட முன்னேற்ற கழகம் பாதுகாக்கும், பாதுகாக்கும், பாதுகாக்கும். நம்முடைய முதலமைச்சர் நிச்சயமாக பாதுகாப்பார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு இந்த தீர்மானங்களை எல்லாம் நீங்கள் வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்று இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி உங்களை எல்லாம் மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்முடைய பிற்பட்டோர் நலத்துறையில் அறிவிப்புகள் கவனம் ரெண்டையும் சேர்த்தே கொடுத்துருங்க. கதர் கிராம தொழில் ஒரு நாலே நாலு அறிவிப்பு தான் இருக்குது. இதில் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு அறிவிப்பு இருக்கு.
ரெண்டையும் நீங்க படிச்சதாட்டு பதிவு பண்ணிடலாமா?
இல்லை இல்லை நான் பண்ண வந்து இது வந்து பிற்பட்டோர் நலத்துறை தலைப்புகளை படிச்சிடறேன். தலைப்புகளை மாத்திரம் அவ்வளோ. இங்கே என்ன மசான் ஒரு ஆள் தானே சிறுபான்மை. ஆ அவர் வாசிப்பார். அவர் வந்து திரவ பெட்ரோலிய வாயு மூலம் இயங்கும் தேய்ப்பு பெட்டிகள் எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு செலவில் வழங்குதல். அப்புறம் அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு விடுதிகளுக்கு டிடிஎச் இணைப்புடன் எல்இடி தொலைக்காட்சி பெட்டிகள் ரெண்டு கோடி தொண்ணூத்தி மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் செலவில் வழங்குதல். சீர்மரபல் நாள் வாரியம் மூலம் வழங்கப்படும் உதவி திட்டங்களை இணையவழி சேவைகள் மூலம் ஒருங்கிணைந்து செயலாக்கம். மூணு நாலு சென்னை, Madurai மற்றும் திருச்சி ஆகிய பெருநகரங்களில் உள்ள விடுதிகளுக்கு ஒருங்கிணைந்த பொது சமையலறை. அது இப்போ மூணு இடம் திருச்சி, Madurai, மெட்ராஸ் ரெண்டு கோடி அறுபத்தொன்பது லட்சம் ரூபாய் செலவில் ஏற்படுத்துதல். அங்கேயே சமைச்சு அங்கேயே கொடுத்துறது, மாணவர்களை கொண்டு விடுதிகளில் சேர்க்கிறது. விடுதிகளின் விடுதிகளின் மேலாண்மை தகவல் அமைப்பு ஹெச்ஐஎம்பி பத்து கோடி ஐம்பத்தொன்பது லட்சத்து நாற்பத்தி ரூபாய் செலவில் செயல்படுத்துதல். ஈரோடு, தூத்துக்குடி, கடலூர், கோயம்புத்தூர் மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் தலா ஒரு விடுதி என ஐந்து புதிய கல்லூரி மாணவியர் விடுதிகள் ரெண்டு கோடியே எண்பத்தி மூணு லட்சம் முப்பத்தையாயிரம் ரூபாய் செலவில் துவங்குதல். அது எந்தெந்த ஊருங்கிறத அதை படிக்கிறதுக்கு நீங்கள் படித்து பார்த்துக்கிறீங்க. பத்தொன்பது பள்ளி விடுதிகளை ஒரு கோடியே தொண்ணூத்தெட்டு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய் செலவில் கல்லூரி விடுதிகளை நிலை உயர்த்துதல். பன்னெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர் நலன் கருதி நுழைவுத் தேர்வுக்கான வினாவிடை வங்கி நூல்கள் இருபத்தி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் செலவில் வழங்குதல். வாடகை கட்டிடங்கள் இயங்கும் மூணு கல்லூரி விடுதிகளுக்கு நபார்டு வங்கி நிதி உதவியுடன் ஐம்பது கோடி ரூபாய் செலவில் சொந்த கட்டடங்கள் கட்டுதல். கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளில் சிறப்பு பழுது பார்த்தல் மற்றும் பராமரிப்பு பணிகள் மூன்று ரூபாய் செலவில் மேற்கொள்ளுதல். சீர்மரபு நலவாரிய உறுப்பினர்களின் குடும்பத்திற்கு வழங்கப்படும் இயற்கை மரண உதவித்தொகை இருபதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தியும் மற்றும் விபத்தினால் ஏற்படும் மரணத்திற்கு வழங்கப்படும் உதவித்தொகை ஒரு லட்சத்திலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தியும் வழங்குதல். ஆகவே இது போன்ற அறிவிப்புகள்லாம் நிறையா இருக்கு.